மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் வந்து கடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வீராவும் கடையில் தான் இருக்காங்க. திடீர்னு வந்து ஷட்டரும் திறக்கிற சவுண்டு கேட்டோன்னே நிச்சயம் அப்பா அண்ணனா தான் இருக்கும். அப்பா நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறத பார்த்தா சந்தேகப்படுவாங்க. எதுக்கு தேவையில்லாத நம்மளால் வீராக்கு கெட்ட பேருன்னு சொல்லிட்டு தூரமாக வந்து போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. வீரா கூட இது தெரியாத போல இருக்கு அந்த இடத்துல. என்னம்மா வீரா நீ இங்கே இருக்க? ஆமாங்க நான் இங்கே தான் இருக்கேன். ஏன் என்னாச்சு? கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தேன்னா லேட் ஆகிடுச்சா? திடீர்னு ஷட்டர் வந்து பூட்டிட்டாங்க. ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல. ஃபோன் வந்து டவர் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியாம்மா, சரிம்மா வா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. நீ இங்கேருந்து போ, நான் இருக்கேங்கிற விஷயத்த கூட சொல்லாத, காலையில் நான் வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அங்கே இடத்துலேருந்து கிளம்புறாங்க. ஷட்டரை வந்து பூட்டிடுறாங்க. காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. ஷட்டரை திறந்துட்டு ஏகப்பட்ட பேர் வந்து வந்துட்டு இருக்காங்க உள்ள. அப்போன்னு பார்த்து நம்ம வீரா வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துக்கு சீக்கிரமாகவே. என்னடா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாறன். ஆமாம் எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு. எப்படி நீ எல்லாத்துக்கும் வந்து விட்டு கொடுத்துக்கிட்டே போறியா? ஆமாம் எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அதை முதல்ல போய் பார்க்கணும். எங்கே போகிற? நிதானம் இல்லாமல் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உனக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா? என்ன சொல்கிற? நேற்று நைட்டு வந்து எடுக்கலை, அதான் இப்போ போய் எடுக்கிறேன். என்னடா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இது உன்னால் விடவே முடியாது போல இருக்கே. அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் நினச்சா முடியும், ஆனால் நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மாறன். முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லு, அப்புறம் என்ன நினச்சா விடுவேன்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. சரி இன்னிலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு சரி போய் தொலையுது, ஒரு மூணு நாளைக்கு இந்த இதை கையில் எடுக்காமல் இருப்பாப்போம், நான் ஒத்துக்கிறேன். மூணு நாள் தானே, மாறன் வந்து சவால் விட்டுட்டானா நிச்சயம் ஜெயிச்சிருவான். சவால்னா விட்டுறா, சத்தியம் பண்ண. சரி உன் மேலே, ஏ அடப்பாவி என் மேலே சத்தியம் பண்ணிட்டு இருக்க, நீ வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணு, அதை விட்டுட்டு என் மேலாம் பண்ணாத, உன் மேலாம் எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு வீரா வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. சரிடா நான் கண்டிப்பாக வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிடுறாங்க நம்ம வீராக்கு. இன்னிலேருந்து மூணு நாளைக்கு நான் தொடவே மாட்டேன், அதையும் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லி மாறன் மட்டும் குடுக்குன்னு வந்து சந்தோஷமாக சிரிச்ச முகமாக போகிறாங்க. வீரா வந்து திங்க் பண்ணுறாங்க, உண்மையிலேயே நீ இதை எடுக்காமல் இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க வீரா அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து ராகவன் வந்து கண் முழிக்கிறாங்க. ஏங்க குளிச்சு முடிச்சுட்டு கடைக்கு வந்து போகணும்ல, எப்போ பார்த்தாலும் அதே வாழ்க்கை, குளிச்சு முடிச்சுட்டு ஒம்பது டு நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் வேலையெல்லாம் பார்க்கலாம் முடியல, செம்ம போராக இருக்குது லைஃபு. கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி லைஃப் போயிட்டு இருந்துச்சுன்னா எப்படிம்மா கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கே. நம்ம பீச்சுக்கு போகலாம், சினிமாவுக்கு போகலாம், அப்படியே வந்து ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இப்பயும் இருக்கணும். திடீர்னு என்னால் மாறிட்டீங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்குன்னு லைஃப்பை வந்து என்ஜாயே பண்ணக்கூடாதா? அப்படியெல்லாம் நான் சொல்ல வரலங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கண்மணி சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. துண்டு எடுத்து கொடு, இதுக்கும் வந்து நாலு கிழமையெல்லாம் பாப்பியா, துண்டு கூட எடுத்து தர மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது துண்டு எடுத்து தராங்க. அப்பன்னு பார்த்து துண்டை இழுக்கும்போது நம்ம கண்மணியை வந்து ஹக் பண்ணுறாங்க. முத்தம் கொடுக்கலான்னு வரப்ப கண்ணா அப்படின்னா திட்டிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஏன் என்னாச்சு, நான் உன் புருஷன் தானே அப்படின்னு சொல்லும்போது மனசாட்சியே இல்லாமல் கண்மணி வந்து கண்ணா அப்படின்னான் ராகவனை வந்து காயப்படுத்திடுறாங்க மனசை. உடனே சோகமாக வந்து போகிறாங்க. என்னடா அது இப்படி பேசிட்டா, கண்மணிக்கு எனக்கு சுத்தமாக வந்து ஒத்து போகாதோ, அவன் என்ன பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணியிருக்கா, அத்தை அப்பயே சொன்னான் கல்யாணம் பண்ணாத உன் வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு, நிச்சயம் வந்து அவ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கான நோக்கம் வேற ஏதாவது தான் இருக்கும்னு ராவன் வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க. இதனால வந்து நிதானம் எல்லாம் ஆகி ரோட்டில் வந்து அப்படியே அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்க பார்த்து சொல்லிடுறாங்க. வீராக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல வீரா வந்து ஆட்டோ வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறப்ப நினச்சேன் காலையிலேயே தலைவர் வந்து சத்தியம் பண்ணும்போதே ஏதாவது இடக்கு முடக்கு பண்ணுவாருன்னு, சத்தியம் பண்ண மொத நாளே வா இப்படி அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீரா அந்த இடத்துல ஆட்டோவில் வந்து மாதம் வந்துட்டு இருக்கிறப்ப அந்த லொக்கேஷனில் வந்து பிரேக் அடிக்கிறாங்க. பார்த்தா மாறன் வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. என்னடா எப்படி ஓட்டிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நீயா, சரி எனக்கு அப்பயே தெரியும்டா உன் மேலே சந்தேகமாக இருக்குன்னு, தெளிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது தெளிஞ்சிருச்சாவா, நீ ஏதோ கொய்யாக்கா எதுவும் சாப்பிட்டு வந்துட்டியா என்ன, நிச்சயம் வந்து ஸ்மெல்லு வரவே இல்லையா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. நான் தான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்ல, என் மேலே நம்பிக்கை இல்லையா, உன் மேலே நம்பிக்கை யோசிக்கிறாங்க வீரா. சத்தியமாக உன் மேலே நம்பிக்கை வர வாய்ப்பே இல்லைடா, உன்னை ஊதுன்னுங்கிறாங்க. ஏய் நான் சொல்லாத நம்பிக்கை, நான் ஊதுனாதான் உனக்கு நம்பிக்கை வருமா, என்னடி இப்படி பண்ற, ஊதுறாங்க. என்னது ஸ்மெல்லும் எதுவும் வரலையே, ஏண்டா எதுவும் சென்ட்டு கின்ட்டு அடிச்சு வச்சிட்டியா என்ன, சும்மானு இரு, நான் இல்லைன்னா வேற யாரா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா ராகவன் தான் இங்கே இருக்காங்க. ராகவனுக்கு என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையே. சரி உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு கண்மணி நினச்சி இது மாதிரி பண்ணியிருப்பானோ, கண்மணி நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி கண்மணி நினச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. ஓ ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை, அதனால தான் அப்படி ஆயிடுச்சா, சரி எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி உட்கார வைக்கிறாங்க. அன்னைக்கு எல்லா பிரச்சனையும் என்னால் தான் முடிஞ்சிச்சுன்னு ஒரு விஷயம் பண்ணாங்களா ராகவன், அதை பற்றி பேச ஆரம்பிச்சிடறாங்க. ஏய் என்னமோ மாமா வந்து சொல்கிறாரு, என்ன அது இது எனக்கு ஒன்றும் புரியலையே, அவன் ஏதோ உளறாமா, நான் வந்து உளருவன்ல, என்ன சொல்கிறோன்னு எங்களுக்கே தெரியாது, அவன் எதை வேணான்னு சொல்லுவான், அதெல்லாம் நம்பாத, நீ ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுனோன்னே அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. என்னால தான் பிரச்சனை, ஆமாண்டா உன்னால தான்டா பிரச்சனை, போதுமா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து எவ்வளோ சமாளிக்க முடியுமோ அந்த இடத்துல சமாளிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்தோடனே இப்போ எப்படி வந்து கூட்டிகிட்டு போகிறது, சரி ஃபஸ்ட்டு ஹாலில் யாரும் இருக்காங்களான்னு பார்ப்போம், பாட்டு சவுண்ட் வேறு கேட்குதுன்னொன்னே கால் மேல் கால் போட்டுட்டு மாதம் வந்து ராமச்சந்திரன் வந்து பாட்டு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து என்ன இவர் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு நைட்டு பதினோரு மணிக்கு, இதெல்லாம் சரி வரலையே, இது மட்டும் நடந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, ராவன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வந்து வச்சிருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக இருக்காங்க.
நீ வேணா உங்கள் அப்பாட்ட எப்போதும் போல திட்டு வாங்குறியா, எல்லாம் கரெக்டாகிடும். ஆமாண்டி, என்னை திட்டு வாங்குறதுலேயே தான் குறியாக இருக்கணும் சரியா? நான் திட்டு வாங்கும்போது கேஷுவலாக வெளில வந்துட்டாருன்னா ராகவனை வந்து பாத்திர மாட்டாரா? அதனால் செட் ஆகாது. இப்போ வேறு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அவர் உள்ளே போகிற வரைக்கும் நம்ம அமைதியாக இருக்கணும். பாட்டு வந்து சவுண்டை வந்து கம்மியாக வந்து வச்சுருக்காங்க ராமச்சந்திரன். ஏய் பாட்டு சவுண்டு வந்து கம்மியாயிடுச்சு, வா போய் பார்ப்போம்னு சொல்லி கதவு திறந்து பார்த்தா அந்த இடத்துல ஏய் அவர் போன வாட்டி கேட்ட மாதிரி தான் சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து கேட்டுட்டு இருக்காரு. இப்போ நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறனும் வீராவும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி வேதனையோடு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் இருக்கப்ப கண்மணி, நான் உனக்கு ஏற்ற ஜோடி கிடையாது, சாரி நீ எனக்கு ஏற்ற ஜோடி கிடையாது, நீ தானே என்ன கிட்டக்கே சேர்க்க மாட்டேங்கிற, உனக்கு விருப்பம் இல்லைன்னா கல்யாணத்தை அப்பயே வந்து நிப்பாட்டியிருக்கலாம்ல, எதுக்கடியே கல்யாணம் பண்ணி என்கிட்ட இவ்வளோ பிரச்சனையை வந்து பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லைன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க, என்னடா அது வாசலில் வந்து சத்தமாக இருக்குது, சரி என்ன ஏதுன்னு பார்க்க போவோம்னு சொல்லி அந்த இடத்துல கதவை திறந்து பார்க்கலான்ட்டு இருக்காங்க. இப்போ போடுற சத்தத்தில் கண்டிப்பாக வந்து எங்கள் அப்பா வந்துடுவாங்க, வேணா எங்கள் அண்ணனை என் வீட்டுக்கு வேணா கூட்டிகிட்டு போயிட்டா, ஏய் எங்கள் அப்பா இன்னும் ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டில் வந்துடுவாங்க, இன்னொன்று மாப்பிள்ளைய உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் அவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இன்னொன்று அதுவும் செட் ஆகாது, ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் வந்து கதவை திறந்து பார்த்துடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.